J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களிகூருவான்; ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், தகப்பன் தன் பிள்ளைக்கு செய்யும் நன்மை கற்றவர் அவையில் முதன்மை பெற செய்வதே. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். சிந்தனைக்கு: ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, ஒரு தகப்பனாக நீர் எங்களை அனுதினமும் சுமந்து வருகிறதற்காக உமக்கு நன்றி. நாங்களும் எங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யவும், சிட்சித்து தேவ பயத்தை போதிக்கவும், அதன் மூலமாய் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து மெய் தேவனாகிய உம்மை மகிமைப்படுத்தவும், தலை நிமிர்ந்து உமக்கு நன்றி சொல்லவும் கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.